ஒருவன் நடந்து போயிட்டுருக்கிறான் காலாற. அங்கே சிலர் நண்பர்கள் கூட்டாக சேர்ந்து ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை அவன் பார்க்குறான். நல்ல நண்பர்கள் இவங்களாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க பாரு, இந்த மாதிரி ஒருத்தர் கூட நாம் ஏன் நட்பாக இருக்கக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி அவங்க கூட பழக ஆரம்பிக்கிறான். பழகினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர்களுக்கு கொஞ்சம் கெட்ட சவகாசங்கள்லாம் இருக்குது, கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் இவங்க இந்த ஆடல் பாடல்களில் ஈடுபடுறாங்க, அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறான். ஆனால் இவனும் நாமளும் ஏன் அதை போல் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இதுதான் உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தீய பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறான். யாருக்காக? சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக, தனக்காக. நண்பர்களோடு சேர்ந்தா இதுதான் நமக்கு சந்தோஷம் தரும், இந்த பழக்கம்தான் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பழகிடுறான். பழகினதுக்கப்புறம் நாளாக நாளாக நண்பர்கள் அவர்களவர்கள் பணி நிமித்தமாக பிரிஞ்சிடுறாங்க, அவங்கவுங்க தனியாக போயிடுறாங்க. இந்த பழகின பையன் வந்து சில நண்பர்கள் மட்டும் இப்போ கொஞ்சம் பேர் அங்கே இருக்கிறாங்க. தன்னோட உடல்நிலை கொஞ்சம் கெட்டு போகுது. ஊர்லேயும் அவனை யாரும் மதிக்கிறது இல்லை, வீட்டிலையும் இவனை வந்து ரொம்ப சண்டை போடுறாங்க. நாளுக்கு நாள் அவனுக்கு வந்து இதனால் பல கெட்டது தான் ஏற்படுது. இதே பையன் வந்து பார்த்தீங்கன்னா, இதே சில பேர் பார்த்தீங்கன்னா பூங்காக்களில் நூலகங்களில் தேடி கூடி ஒன்று சேர்ந்து படிக்கக்கூடிய நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல சேர்ந்திருந்தா அவர்களோட சேர்ந்து படித்திருந்து போட்டித் தேர்வெல்லாம் எழுதி நல்ல வேலைக்கு போயிருக்கலாம். இல்லை மேலும் மேலும் தன்னுடைய கல்வி நிலையில் அடுத்தடுத்து முன்னேறி இருக்கலாம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்புகளை நம்ம பெற்றிருந்தோம்னா நாளுக்கு நாள் நம்மளுடைய இனிமை வந்து கூடிக்கிட்டே போகும். அதாவது இப்போ ஊரில் கூட இப்போ பொங்கல் திருவிழாலாம் முடிஞ்சிருக்கு. கரும்பு சாப்பிடும்போது எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்த உடனே நுனி கரும்புலேருந்து சாப்பிடுவாங்க. போக போக அடிக்கரும்பு சாப்பிட்டு போவாங்க. ஏன்னா நுனிக்கரும்புல இனிப்பு கொஞ்சம் கம்மியாகவும் கசப்பு சுவையும் இருக்கும். அடிக்கரும்புல இனிப்பு அதிகமாக இருக்கும். யாரும் அடிக்கரும்புலேருந்து நுனிக்கரும்பை நோக்கி வரமாட்டாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய நட்பும் நம்மளுடைய பழக்க வழக்கமும் எப்படி போகணும்? நுனிக்கரும்புலேருந்து அடியில் நோக்கி போகிற மாதிரி இனிமையாக போனால் நல்லாயிருக்கும். இதை நாலடியார் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்ப்போங்களா?
கனைகடல் தண்சேர்ப்ப கற்றறிந்தார் கேண்மை நுனியின் கரும்பு தின்றற்றே நுனி நீக்கித் தூரின் தின்றன்ன தகைத்தரோ பண்பிலா ஈரமிலார் தொடர்பு.
அதாவது அந்த அரசருக்கு வந்து அந்த புலவர் வந்து சொல்கிறார், எப்படிப்பட்ட நட்பு நல்ல நட்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நுனி நீக்கி, அதாவது கரும்பு இருக்கு இல்லைங்களா, கரும்புனுடைய நுனியை நீக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடணும். இல்லை நுனியிலேருந்து அடி நோக்கி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டாதான் இனிமை தரும். இது எப்படிப்பட்ட உன்னுடைய நட்பு வந்து இப்படி ஒரு இனிமையை தரும்னு பார்த்தீங்கன்னா, பண்பிலார் ஈரமிலார் தொடர்பு அது இருக்கு இல்லைங்களா, அது பாருங்க, அது வந்து அந்த நுனிக்கரும்பை சாப்பிட்றது போல கசப்பாக இருக்கும். ஆனால் இந்த நுனிக்கரும்பை வந்து நீக்கி அந்த கசப்பை நீக்கி அடிக்கரும்பை சாப்பிடணும் அப்படின்னா அப்போ பண்பிலார் ஈரமிலார்னு சொல்லிட்டாங்க இல்லாதவங்க. அப்போ எப்படிப்பட்ட நட்பு வேணும்? பண்பு உடையார் ஈரமுடையார். அதாவது கல்வி ஞானமும் இருக்க வேண்டும், பண்பும் இருக்க வேண்டும், நல்ல இரக்க குணமும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதாவது கல்வி மட்டும் போதும் சொல்ல, கற்றறிந்து நல்ல பண்பு நல்ல நற்குணங்கள் உடையவருடைய நட்பை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் அது நாளும் நாளும் மேலும் மேலும் வளர்ந்து நம் வாழ்நாளை இனிதாக்கி கொண்டே செல்லும் என்று நாலடியார் நமக்கு நல்வழி கூறுகிறது.